இந்த நாளில் நீ எதையேனும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாய், பதில் உண்டாகும். நீ ஏற்கனவே பிரார்த்தித்ததும் மறந்துவிட்டதாயினும் நான் மறக்கவில்லை. என் நினைவில் உள்ளது. என் நேரத்தில் நான் அதை நிறைவேற்றுவேன். உன் எதிர்காலம் என்னால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. உன் குடும்பத்தில் என்னால் அமைதி வரும். உன் உடம்பில் இருந்த நோய்கள் இன்று என் வார்த்தையின் காரணமாக விலகும். நான் பேசும் வார்த்தைக்கு உயிருண்டு, அது உனக்குள் செயலில் வருகிறது. நீ ஏன் என்னைப் பற்றி சந்தேகப்படுகிறாய், என் பிள்ளையே? நீ ஒரு மனிதனின் வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறாய். ஆனால் என் வார்த்தை அது நிலைத்து நின்றது. ஏற்கனவே நிறைவேறிய வாக்குத்தத்தங்களை நினைவில் எடு. அப்படியே இந்த நாளும் உனக்காக நான் செய்கிறேன். நீ பாதையில் நடந்து கொண்டிருக்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உனக்காக உதவிகளை ஏற்படுத்துகிறேன். தேவையாயிருக்கும் நேரத்தில் தேவையான மனிதர்களை உன் வாழ்க்கையில் அனுப்புகிறேன். ஏனெனில் என் திட்டம் பரிசுத்தமானது. என் எண்ணங்கள் உன் எண்ணங்களை விட உயர்ந்தவை. என் பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு புதிய நாள். பழைய வேதனைகளை விடு. பழைய குற்றச்சாட்டுகளிலிருந்து உன்னைத்தானே விடுவிக்க என்னிடம் பார். என் முகம் உனக்கு சிரிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் என் கிருபை கொட்டிக் கிடக்கும். இன்று இந்த நிமிடத்தில் என் வார்த்தை உன்னை ஆளட்டும். என் ஆவியால் நீ நிரம்பட்டும். என்னை நோக்கி இரு, நான் உன்னுடன் நடப்பேன். உனக்காக போராடுவேன். வெற்றி உனதே. ஏனெனில் நான் உனக்காகவே இருக்கிறேன். இது உனக்கான வாக்குத்தத்த நாள். நம்பிக்கை வை, சோர்வடையாதே. நானே கர்த்தர், உனக்காக பேசுகிறேன். இன்று ஒரு புதிய தொடக்கம். என் பிள்ளையே, இன்றைய நாளில் நான் உன்னோடு நேரடியாக பேச விரும்புகிறேன். உன் இதயத்தில் இருக்கும் சந்தேகங்களுக்கும் பயங்களுக்கும் பதிலாக என் வார்த்தை உனக்காக வாக்குத்தத்தமாக நிறைகொள்ளும். இன்று நான் கூற விரும்பும் வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அஞ்சாதே. நீ பல நேரங்களில் இந்த உலகத்தின் சுமைகளை சுமக்கிறாய். வேலைப்பளு, குடும்ப பொறுப்புகள், எதிர்பாராத செலவுகள், மன அழுத்தங்கள், இவை எல்லாம் சேர்ந்து உன்னை சோர்வடையச் செய்திருக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, இவை அனைத்திலும் நான் உன்னோடு இருந்தேன் என்பதை மறந்துவிடாதே. நீ இன்று எதிலாவது ஓடிப்போக நினைத்திருந்தால் நினைவில் வைத்துக்கொள், உன் ஓட்டத்திற்கு முன் நான் போயிருப்பேன். உன் பாதையில் இருக்கும் தடைகள் எனது வார்த்தையால் நிகழும். என் கையால் கட்டப்பட்ட கதவுகள் மட்டும் திறக்கப்படும். எனவே என் வார்த்தையை விரோதமாய் பார்க்கும் வாய்கள் முடங்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நான் காரியங்களை மாற்றுகிறேன். உன் வாழ்வியல் எரிச்சல்களை இன்பங்களாக மாற்றுகிறேன்.
கண்ணீரை மகிழ்ச்சியாக, உனக்குத் தோன்றிய தோல்விகளை வெற்றிகளாக மாற்றுகிறேன். என் வாக்குத்தத்தங்கள் காலந்தோறும் புதியதாக உன் வாழ்வில் நிறைவேறும். இன்றைய நாளில் நீ எதையாவது தவிர்த்திருக்க விரும்பினால் அதை என்னிடம் ஒப்படை. உன் பயங்களை என்னிடம் கொடு, உன் பிரச்சனைகளை என் கால்களருகே வை. நான் பார்த்துக் கொள்வேன். ஏனெனில் நீ என் மகிமைக்குரிய பிள்ளை. நீ இந்த உலகத்தில் வெறுமனே வாழ்வதற்கல்ல, என்னுடைய சாட்சியாக ஜீவிக்கவே நான் உன்னை அழைத்துள்ளேன்.